வணக்கம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, மத்திய அரசில் பத்தாம் வகுப்பு படித்தவர்களுக்கு ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க ஐடிபிபி துறையில. அதை பத்தி தான் பார்க்க போறோம். நீங்களும் பத்தாம் கிளாஸ் படிச்சிருந்தீங்கன்னா கட்டாயம் இதுக்கு விண்ணப்பிக்க தயாராகிக்கோங்க. இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தி மூணு வயசு வரை விண்ணப்பிச்சுக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகளும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த ஓபிசி அண்ட் ஜென்ரல் கேட்டகரிக்கு. எஸ்சி எஸ்டி விமன்ஸுக்குலாம் ஃபீஸ் கிடையாது. அப்புறம் இந்த ஜாப்போட டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் இரநூத்தி ரெண்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மேல் ஃபீமேல் ரெண்டுமே ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது நல்ல ஜாப். இந்த ஜாப் அப்ளை பண்ண எதுவும் டவுட் இருந்தால் கட்டாயம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. அதில் அப்ளை பண்ணி டவுட் கேட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஜாப் அப்ளை பண்ணதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் செப்டம்பர் பத்து வரை இருக்குது. ரொம்ப நாள் இருக்குன்னு சொல்லிட்டு டிலே பண்ணாதீங்க. இன்னைக்கே அப்ளை பண்ண பாருங்க. சர்வர் இஷ்யூலாம் ஆகலாம். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து சீக்கிரம் அப்ளை பண்ண பாருங்க. மறக்காம சொல்றேன், இந்த இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு வயசு வரை தான். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் அஞ்சு வருஷம் எஸ்சி எஸ்டிக்கு, அதர்ஸ் வந்து ஜ ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ முடிஞ்ச அளவு சீக்கிரம் அப்ளை பண்ண பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சா கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத்.